அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 2 கோடி ரூபாய் வரை மோசடி செய்த முதியவரை ஈரோடு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கோவை மாவட்டம் வடவள்ளியை சேர்ந்த 79 வயதான தங்கவேல் என்பவர் பொதுப்பணித்துறையில் பிளம்பராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஈரோட்டை சேர்ந்த ராமசாமி என்பவரின் மகனுக்கு கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி 5 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு ஏமாற்றியதாக இவர் மீது புகார் அளிக்கப்பட்டது. இதை பற்றி வழக்கு பதிவு செய்த ஈரோடு குற்றப்பிரிவு காவல்துறையினர் கோவையில் விசாரிக்க சென்றனர். கோவை வடவள்ளியை இதேபோன்று அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 29 லட்சம் ரூபாய் மோசடி செய்த தங்கவேலை கோவை காவல்துறையினர் கைது செய்து கோவை சிறையில் அடைத்துள்ளது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து அவர் மீது ஈரோட்டில் மோசடி செய்த வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் 2 கோடி ரூபாய் வரை இதே பாணியில் தங்கவேல் மோசடி செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.